விநாயகர் சதுர்த்தி. விநாயகரின் அவதார தினத்தையே விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுகிறோம். ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தியே விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுகிறோம். இதற்கு முன்பு வரும் சங்கடஹர சதுர்த்தியே மகா சங்கடஹர சதுர்த்தி என்றும் கொண்டாடுகிறோம். இந்த நாளில் விநாயகரை நம்முடைய வீட்டில் எழுந்தருள செய்து வழிபடுவது சிறப்பானதாகும். ஆடி மாதம் என்றால் எப்படி அம்மன் வழிபாடு நினைவிற்கு வருமோ, அதேபோல் ஆவணி மாதம் என்றால் நினைவிற்கு வரும் கடவுள் முழு முதற் கடவுளாகிய விநாயகப் பெருமான்தான். விநாயகப் பெருமான் அவதரித்தது ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியில்தான் என புராணங்கள் சொல்கின்றன. இதனால் ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தியே விநாயகர் சதுர்த்தி என்றும் மகா சதுர்த்தி என்றும் ஆண்டுதோறும் கொண்டாடுகிறோம். விநாயகர் வழிபாடு. நாயகர் என்றார் தலைவன். விநாயகர் என்றால் தனக்கு மிஞ்சிய தெய்வமோ தலைவனோ இல்லாதவர் என்று பொருள். ஞானம், அறிவு, செல்வ வளம், மகிழ்ச்சி, வெற்றியை தரும் கடவுளாக விநாயகப் பெருமானையே வழிபடுகிறோம். எந்த காரியத்தை துவங்குவதற்கும் முன்பும் விநாயகரை வழிபட்டுவிட்டு துவங்கினால் அந்த காரியம் எந்த விதமான தடையும் இல்லாமல் வெற்றிகரமாக நிறைவடையும் என்பது நம்பிக்கை. எந்த பிரச்சனை, கிரக தோஷம் என்றாலும் கணபதியை வணங்கினால் அனைத்தும் நீங்கி சந்தோஷம் ஏற்படும் என்பது நம்பிக்கை. அனைத்து கணங்களும் இவருக்குள் அடங்கம் என்பதால் இவருக்கு கணநாதன் என்ற திருநாமமும் உண்டு. விநாயகர் சதுர்த்தி வரலாறு. புராண கதைகளின்படி தான் நீராடிவிட்டு சிவ பூஜை செய்யும் வரை யாராவது காவலாக இருக்க வேண்டும் என்பதால் பார்வதி தேவி தன்னுடைய உடலில் பூசியிருந்த மஞ்சள் மற்றும் சந்தனத்தைக் கொண்டு விநாயகரை உருவாக்கினார். விநாயகரை காவலாக இருக்க சொல்லிவிட்டு பார்வதி தேனி நீராட சென்று விட்டார். அந்த சமயத்தில் அங்கு வந்தது சிவன் என தெரியாமல் அவரை உள்ளே செல்ல அனுமதிக்காமல் தடுத்து நிறுத்தினார் விநாயகர். இதனால் கோபமடைந்து சிவபெருமான் விநாயகருடன் போரிட்டு அவரது தலையை வெட்டினார். இதைக் கண்டு ஆத்திரமடைந்தார் பார்வதி தேவி. பிறகு தனது தவறை உணர்ந்த சிவபெருமான் பூத கணங்களை அனுப்பி, நீங்கள் செல்லும் சிலையில் வடக்கு புறமாக தலை வைத்து படுத்து இருக்கும் உயிரினத்தின் தலையை எடுத்து வர உத்தரவிட்டார். அதன்படி யானையின் தலையை சிவகணங்கள் எடுத்து வந்தனவர். அந்த தலையை கொண்டு விநாயகருக்கு மீண்டும் உயிர் அளித்தார் சிவபெருமான். இவ்வாறு யானை தலையுடன் ஓங்கார வடிவமாக விநாயகர் உருவெடுத்த ஆவணி சதுர்த்தி தினமே விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம். விநாயகர் சதுர்த்தி அன்று மக்கள் களிமண்ணால் விநாயகர் உருவம் செய்து அவரை வீட்டில் எழுந்தருள செய்கிறார்கள்.
அவருக்கு எருகம்பூ மாலை, அருகம்புல் சாற்றி விநாயகருக்கு விருப்பமான அவல், போரி, கோழுக்கட்டை, சுண்டல், மோதகம் ஆகியவை படைத்து வழிபடுகிறார்கள். விநாயகர் சதுர்த்தி இந்தியாவின் பல பகுதிகளிலும் பல விதமாக கொண்டாடப்படுவது வழக்கம். தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் 3 நாட்கள் கொண்டாடப்பட்டு மூன்றாவது நாளில் விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்துச் சென்று நீர்நிலைகளில் எடுத்துச் சென்று கரைக்கும் வழக்கம் உண்டு. ஆனால் வட மாநிலங்களில் 10 நாட்கள் திருவிழாவாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படும் வழக்கம் உள்ளது. விநாயகர் சதுர்த்தி 2024 தேதி நேரம். 2024ஆம் ஆண்டில் விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஆவணி 22ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. செப்டம்பர் 6ஆம் தேதி பகல் 1:48 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 7ஆம் தேதி மாலை 3:38 வரை மட்டுமே சதுர்த்தி திதி உள்ளது. செப்டம்பர் 6ஆம் தேதி பகல் வேளையிலேயே சதுர்த்தி திதி துவங்கிவிட்டாலும் செப்டம்பர் 7ஆம் தேதியே விநாயகர் சதுர்த்தியாக கணக்கில் கொள்ளப்படுகிறது. அன்று மாலை 3:38 வரை மட்டுமே சதுர்த்தி திதி உள்ளதால் அதற்கு முன்பாகவே விநாயகருக்கு உரிய சதுர்த்தி வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். விநாயகர் சதுர்த்தி கொண்டாட காரணம் விநாயகரின் அருளை பெறுவதற்காகவும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான துன்பங்கள், தடைகள், கிரக தோஷங்கள் உள்ளிட்டவைகள் விலகுவதற்காகவும் விநாயகரின் அவதார தினத்தில் அவரை வழிபடுகிறோம். விநாயகருக்கு என்ன படைத்து வழிபடலாம்? விநாயகருக்கு அருகம்புல் மட்டும் படைத்து வழிபட்டாலும் கூட அவரது அருள் கிடைக்கும். இது தவிர அவருக்கு விருப்பமான கோழுக்கட்டை, மோதகம், அவல், போரி, பழங்கள் போன்றவை படைத்தும் வழிபடலாம். விநாயகர் சதுர்த்தி Viratham யார் இருக்கலாம்? விநாயகர் சதுர்த்தி விரதத்தை சிறியவர், பெரியவர் என யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். முழுவதுமாக உபவாசமாக இருக்க முடியாதவர்கள் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு Viratham இருக்கலாம் அல்லது பால், பழங்கள் மட்டும் சாப்பிட்டும் Viratham இருக்கலாம். விநாயகர் சிலையை தண்ணீரில் கரைக்க காரணம் என்ன? விநாயகர் நம்முடைய வீட்டில் இருந்து செல்லும் போது வீட்டில் இருக்கும் துன்பம், பிரச்சனைகள் ஆகியவற்றை அவருடன் எடுத்துச் செல்வதாக ஐதீகம். இதனால் அவரை கரைப்பதால் நம்முடைய துன்பங்களும் கரைந்துவிடும் என்பது நம்பிக்கை.